Democracy is the rule of fools. மக்களாட்சி என்பது முட்டாள்களுக்கான ஆட்சி முறை அப்படின்னு அரிஸ்டாட்டில் சொல்றாரு. அவரோட கூற்றுப்படி நூறு சதவீத மக்கள் இருக்கிற ஒரு இடத்துல மெஜாரிட்டியான மக்கள் முட்டாள்களாவோ இல்ல கெட்டவங்களாவோ இருப்பாங்க. மைனாரிட்டி மக்கள் தான் நல்லவங்க, அறிவாளியா இருப்பாங்க. ஆனா டெமோக்ரஸில மெஜாரிட்டி யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் தலைவராவாங்க. இப்படி தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்கள் முட்டாள்களாவோ இல்ல கெட்டவங்களாவோ இருக்க வாய்ப்பு அதிகம். அதனால டெமோக்ரஸி வேண்டாம் அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். On the other hand, Jeremy Bentham அப்படின்ற யூட்டிலிட்டேரியன் திங்கர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல எதுக்கு வாய்ப்பு அதிகம்னு பார்த்தா the greatest good for great number of people. எல்லாருக்கும் நல்லது பண்ண கடவுளால கூட முடியாது. அதனால இருக்கிறவங்கள மேக்சிமம் மக்களுக்கு எது பிடிக்குதோ அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு தேடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீத மக்கள் ஒண்ணு ப்ரிஃபர் பண்றாங்கன்னா அதை கொடுத்துருவோம். ஏன்னா நூறு சதவீதத்தையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஆனா பத்து சதவீதத்துக்கு கொடுத்தோம்னா தொண்ணூறு சதவீதம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதுதான் அந்த தாட். இதன்படி தான் இன்னைக்கு டெமோக்ரஸி செயல்படுது. சோ டெமோக்ரஸில ஐம்பது சதவீதம் பிளஸ் ஒன், ஐம்பத்தொரு சதவீதம் கிடையாது, ஐம்பது சதவீதம் பிளஸ் ஒன் ஓட் யார் வாங்குறாங்களோ அவங்க வின்னர். ஏன்னா மத்த யாராலையும் ஐம்பது சதவீதத்தை தாண்டிட முடியாது அப்படின்றது புரியும். ஆனா இன்னைக்கு நம்ம ஊர் தேர்தல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான்கு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்குறவங்க ஆளும் கட்சி, முப்பது சதவீதம் ஓட்டு வாங்குறவங்க எதிர்கட்சி. இந்த முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்கினதுலயும் இருபத்தி ரெண்டு சதவீதம் வாங்கினது தான் அந்த பெரிய கட்சியா இருக்கும். அவங்க ஆட்சியும் கேபினெட் அமைச்சிருவாங்க. மீதி பத்து சதவீத ஓட்டுகள் அவங்களுடைய கூட்டணியா இருக்கும். Which means இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அவங்க மீதி இருக்கிற மொத்தம் நூத்து நூறு சதவீத மக்களையும் ஆள போறாங்க. இதை இப்படியும் சொல்லலாம், எழுபத்தி எட்டு சதவீத மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கலையோ அவங்கள நம்ம ஆட்சி கட்டில ஏத்துறோம். இப்ப இந்த வகையில பாத்தீங்கன்னா democracy is rule of ஃபூல்ஸ்ன்ற மாதிரி தான் தோணும். இதுக்கு எல்லாத்தையும் அழிச்சிடுங்க, ரெண்டே ரெண்டு கட்சி இருக்கணும்னு சொன்னோம்னா இங்க இருக்கக்கூடிய வாய்ஸ்லெஸ் பீப்புள் எல்லாரையும் ரெப்ரசென்ட் பண்ற பல கட்சிகள் காணாம போக வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றேன். யூஎஸ் எலெக்ஷன்ஸ் மாதிரி கீழ்மட்டத்துல எத்தனை கட்சி வேணா போட்டி போட ஆரம்பிக்கலாம். ஆனா ஒரு ஒரு ஸ்டெப்லையும் அந்த கிரைட்டீரியாஸை மீட் பண்ற சில கட்சிகள் மட்டுமே அடுத்தடுத்த லெவலுக்கு போவாங்க. கடைசி லெவல்ல ஒட்டுமொத்த தேசமும் ஓட்டு போட போகும்போது ரெண்டே ரெண்டு கட்சி தான் நிற்கும். அப்ப அட்லீஸ்ட் ஐம்பது பர்சன்டேஜ் பிளஸ் ஒன் வாங்குறவங்க அந்த நாட்டோட தலைவர்களா இருக்கலாம். டெமோக்ரஸியை காப்பாத்துறதுக்கு இது ஒரு வழியாகவும் இருக்கலாம். நம்ம சொன்னா யார் கேட்க போறாங்க, இருந்தாலும் சொல்லி வைப்போம். Long live democracy.